கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தொடர்ந்து கள்ளச்சாராயத்தால் உயிர் பலிகள் ஏற்பட்டால் அம்மாவட்டத்தின் காவல்துறை அதிகாரியும் எல்லைக்குட்பட்ட காவல் அதிகாரியும் தான் காரணம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டிப்புடன் தெரிவித்துள்ளார் சமூக குற்றம் விலை மதிப்பில்லாத மனித உயிர்களை வெளிவாங்குகிற இதை முற்றிலுமாக ஒழிக்க இந்த அரசு உறுதிபூண்டுள்ளது இந்த அவைக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகு மாவட்ட ஆட்சியர்கள் காவல்துறை எஸ்பிள் ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய நான் இது தொடர்பான கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளேன் இனிமேல் எங்காவது கள்ளச்சார உயிர் வழி நடக்குமானால் அதற்கு அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரியும் எல்லைக்குட்பட்ட காவல் அதிகாரியும் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை மிகவும் கண்டிப்புடன் சொல்லியிருக்கேன் அதே போலவே போதைப் பொருள் நடமாட்டம் மற்றும் விற்பனையை முற்றிலுமாக தடுக்க அனைத்து முயற்சிகளும் எடுத்து வருகிறோம் வெளி மாநிலங்களிலிருந்து கடத்தி வரப்படும் கஞ்சாவை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது இக்குற்றங்களில் கைது செய்யப்படுபவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்கிறோம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக குற்றாலைகளின் குற்றவாளிகளுடைய பதினெட்டு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நாற்பத்தி ஆறு சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளது கள்ளச்சாராயத்தைப் போலவே போதை மருந்து ஒழிப்பிலும் காவல்துறை அதிகாரிகள் உறுதியாக இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறேன் மது போதைப் பழக்கங்களுக்கு எதிராக தடுப்பு நடவடிக்கைகளை அரசு ஒரு பக்கம் எடுத்தாலும் இது தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் அதிகம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று அரசு கருதுகிறது செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க